வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கை விவசாயம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இயற்கை விவசாயத்தில் நிறையா வகைகள் இருக்குது. அந்த நிறையா வகைகளில் நம்ம சாணப்பாசி கரைசல் தான் logu iyarkai vivasayam YouTube சேனல்னாவே நம்ம சாணப்பாசி கரைசல் தான் அதிகம் போட்டிருப்போம். அது வந்து செலவில்லாதது. அந்த ஒரு சாணப்பாசி கரைசல்ங்கிறது விவசாயிகளே தயாரிச்சுக்கலாம். அது எப்படி தயாரிக்கிறதுங்கிற வீடியோ நம்ம logu iyarkai vivasayamங்கிற யூடியூப் சேனல்லையும் போட்டிருக்கிறோம். தயாரிக்க முடியாதவங்க, மாட்டு மாடு இல்லை என்னால் தயாரிக்க முடியல அப்படிங்கிறவங்களுக்கு நம்ம தாய் திரவமும் அனுப்பிச்சி வைக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ நமக்கு உடனடியாக சத்து தேவை, இயற்கை விவசாயத்துக்கு வர்றாங்க, கெமிக்கல் அதிகமாக போட்டுக்கிட்டு இருக்காங்க. கெமிக்கலோடைய பயன்பாட்டை உடனே குறைக்கணும் அப்படின்னா நம்ம இந்த எண்ணெய் கரைசலை பயன்படுத்திக்கலாம். நம்ம இயற்கை விவசாயத்தில் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு சாணப்பாசி கரைசல் என்ன வேலை செய்யுதோ அந்த வேலை இதுவும் செய்யுது. ரெண்டாவது இது உடனடியாக சத்தாக மாறி செடிக்கு வளர்ச்சியை கொடுக்குது. சாணப்பாசி கரைசல் வந்து பார்த்திங்கன்னா மண்ணில் இருக்கிற சத்து, காற்றுல இருக்கிற சத்து, சூரிய ஒளியில் இருக்கிற சத்தெல்லாம் அது பாக்டீரியா தானே, அது எடுத்து கொடுத்து அது இடுபொருள் செலவை குறைக்குது. இது கொஞ்சம் விலை அதிகம், அது வந்து விலையே இல்லாதது. ஏன்னா இது வந்து கரைக்கிறதுக்கு, எண்ணெய் கரைக்கிறதுக்கு எண்ணெய் கரைப்பான் அப்படின்ட்டு ஒன்று இருக்குது. இந்த எண்ணெய் கரைப்பான் இதை இருந்ததுனா தான் இந்த எண்ணெயை வந்து நம்ம விவசாயத்துக்கு பயன்படுத்த முடியும். ஏன்னா இது வந்து எண்ணெயை பால் மாதிரி மாற்றி தருது. அது எப்படி கரைக்கிறதுங்கிறத பார்ப்போம். இப்போ இந்த எண்ணெய் கரைசல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இப்போ மல்லிகைப்பூ செடிக்கு தான் கொடுக்க போகிறோம். இது கொடுக்கறதுனால உடனடியாக செடிக்கு சத்தும் கிடைக்கும், மண்ணு பொது பொதுன்னு இருக்குது, நமக்கு இடுபொருள் செலவுடைய வேலை குறையும். இப்போ கெமிக்கல் போடுறவங்கெல்லாம் வந்து கெமிக்கல் போட்டால் மண் கெடுது. இப்போ நம்ம இதை போடுறப்ப நமக்கு மண் வந்து கெடாதுன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா இது வந்து கொஞ்சம் செலவு அதிகம் ஆகிட்டாலும் நம்முடைய மண்ணினுடைய வளத்தை காக்கும். இது வந்து 1 லிட்டரு எண்ணெய்க்கு 100 ml இந்த எண்ணெய் கரைப்பான் இதை ஊற்றிட்டோம் அப்படின்னம்னா எண்ணெய் வந்து நமக்கு அப்படியே பால் மாதிரி மாறிடுது. எண்ணெயை நல்லா கலக்கியாச்சு. எண்ணெயும் அந்த எண்ணெய் கரைப்பானுடைய லிக்யூடையுமே இப்போ வந்து நம்ம தண்ணியில் ஊற்றுறோம். இப்போ பாருங்கள், அப்படியே பால் மாதிரி மாறும். நம்ம கலக்கி விட்டோம் அப்படின்னம்னா பால் மாதிரி மாறிடும். இந்த மாதிரி எண்ணெய் வந்து மாறினா கையில் வந்து பிசுபிசுப்பு தன்மையாக இருக்கக்கூடாது. அப்போ தான் நமக்கு வந்து ரிசல்ட்டு கிடைக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா கலக்கி விட்டுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பருத்தி எண்ணெய் ரைஸ் பிராண்ட் ஆயிலுங்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக கலர் இதாக இருக்குது. நீங்கள் தேங்காய் எண்ணெய், கடலை எண்ணெய்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா கலர் கிடைக்கும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம சாணப்பாசி கரைசல் தயாரிக்கிற இடம். இது பாருங்கள், இதெல்லாம் 10 to 15 நாளையிலேயே 4ல் 1 பங்கு நாட்டு சர்க்கரை இருந்தால் போதும், மீன் அமிலம் தயாரிச்சுக்கலாம். இது வந்து கால்சியம்.